தேர்தல் ஆணையம் தில்லு முள்ளு பள்ளி இருக்கு, பாஜக பிராடு பண்ணி தான் ஆட்சியை புடிச்சிருக்கு. மோடி மூணாவது முறையா பிரதமர் ஆனார் இல்லையா, அந்த மூணாவது முறையா பிரதமர் ஆன வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லி இந்த கோர்ட்டு தீர்ப்பளிக்கிறது அப்படின்ற ஒரு வசனத்தை கூடிய சீக்கிரம் நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் இதுக்கான ஒரு சாம்பிள் பீஸா தான் இப்போ ஒரு கேஸை எடுத்து அப்படி கவுத்து வச்சிருக்காங்க. அதாவது இவன் ஜெயிச்சது செல்லாது, தேர்தல் ஆணையம் அந்த அதிகாரிகள் ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து ஒரு பொய்யான ரிசல்ட்டை ஃப்ரேம் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதனால ஜெயிச்சவரை தோத்தவர்னும் தோத்தவரை ஜெயிச்சவர்னும் நாங்க அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துருக்கு. எங்க எப்படி சிக்குனாங்க, இதனால மேல அங்க வரைக்கும் ஐயா மோடி வரைக்கும் எந்த அளவுக்கு அடி வாங்கி வீங்கி போயிருக்கிறாங்க பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. நாமெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஐயா மோடி பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மட்டும்தான் இந்த பாடாதி வேலைகளை பார்த்துருக்காரு, எலெக்ஷன் கமிஷனை வச்சு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு நம்மளாம் நினைச்சிட்டு இருந்தோம் இல்லைங்களா? பார்லிமெண்ட் எலெக்ஷன் மட்டும் இல்லை, பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் வரைக்கும் இதே வேலையாத்தான் election commission தெரிஞ்சிருக்கு. அவன் அவன் சக்திக்கு ஏத்தாப்புல என்னென்ன செய்ய முடியுமோ அவன் அவன் அதை அதை தனிப்பட்ட முறையில பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடி இருக்குல்ல, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி, அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி எங்கெல்லாம் கால் எடுத்து வைக்குதோ அங்கேயெல்லாம் அவங்க கையில இருக்க காசை புடுங்கிட்டு ஓடி வருது. அவங்களுக்காக, அரசாங்கத்துக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக இல்லை, அவன் அவன் பாக்கெட்ல போட்டுக்கிறதுக்காக. இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நம்ம ஊர்லயே ஒருத்தன் மாட்டினானே, அங்கித் திவாரின்னு ஒருத்தன், அநேகமா அவன் மறுபடியும் மே வேலையில ஜாயின் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்ல மட்டும்தான் அது வெளியில வந்துச்சு, மற்ற ஊர்ல எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அதை அப்படியே எல்லாரும் மேலே ஏறி விழுந்து அமுக்கிட்டாங்க. மே அது வெளியில தெரியறதுக்கான வாய்ப்பே இல்லை. இப்ப இடி எப்படியோ அதே மாதிரிதான் இசியும். ஹரியானால ஒரு எலெக்ஷன், ஒரு சாதாரண பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன், அந்த பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன்ல ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட ஓட்டு போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்தது.
அதில் என்ன பண்ணிட்டாங்க, எலெக்ஷன்லாம் முடிஞ்சு கவுண்டிங்லாம் சாதாரணமாக கவுண்டிங் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் அங்கே இருப்பாங்க, அந்த சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் அந்த பார்ட்டிசிபேட் பண்ணாங்களே, கண்டெஸ்ட் பண்ணாங்களே, அது சம்மந்தப்பட்டவங்களாம் இருக்கிறப்ப எப்பா பாருங்கப்பா இதெல்லாம் உங்கள் ஓட்டுக்கள், நீங்கள் இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க, இதில் வந்து இவ்வளோ கவுண்ட் வந்திருக்கு, இவங்க ஜெயிச்சதை நாங்கள் அறிவிக்கிறோம். இது ஒன்றும் பேலே கிடையாது, எடுத்து எண்ணி போடுறதுக்கு பட்டன் தான். தட்டுனா என்ன ரிசல்ட்ன்றது ஒரு பஞ்சாயத்து போர்டுக்கு அதிகபட்சம் போனால் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம், வெறும் மூவாயிரம் வாக்கு தானே, டபக்கு டபக்கு டபக்குன்னு போட்டு அடித்து போயிட்டே இருக்கலாம். அதில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் குல்தீப் சிங்னு ஒருத்தர் இருக்காரு, இன்னொருத்தர் மோஹித் குமார்னு ஒருத்தர் இருக்கார். இந்த ரெண்டு பேரும் வந்து கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு பேர்ல வந்து மோஹித் குமார் தான் ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது ஐம்பத்தோரு வாக்கு வித்தியாசத்துல இவர் ஜெயிச்சிட்டார். அந்த மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு பேர் ஓட்டு போட்டது போயிட்டு அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை இது அக்னாலேஜ் பண்ணணும்ல, இவர் தான் ஜெயிச்சாருன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மூலியமா ஒரு இது கொடுப்பாங்க இல்ல, அதுக்கான வேலையை பார்க்க போறப்ப அந்த எலெக்ஷன் அந்த அதிகாரி, அந்த கவுண்டிங் பண்ணாலும் அந்த அதிகாரி வந்து எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு, நம்ம வேணா இன்னொரு ரவுண்டு போவோமா, அதாவது மறுபடியும் இன்னொரு செக்கிங் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜென்ரலா இது என்ன ஆகும்னா, யாராச்சும் ஒருத்தர் ஒரு அப்ஜெக்ஷன், இந்த கல்யாணம் பண்ணுவாங்க சர்ச்சில் எல்லாம் கல்யாணம் பண்ணுவாங்கல்ல, அப்போ கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கேட்பாங்க, இந்த கல்யாணத்தின் மீது யாருக்காவது ஒரு அப்ஜெக்ஷன் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறப்ப அந்த சபையில இருக்கிறவங்க யார் வேணாலும் கை தூக்கலாம், அவங்க ரிலேட்டடா இருக்கணும். சபையில இருக்கவங்க யார் வேணாலும் கை தூக்கிட்டு அதுக்கு ஒரு வேளை அந்த இடத்துல ஏதாச்சும் ஆட்சேபனை தெரிவிச்சாங்கன்னா அவங்க அதை கூப்பிட்டு வச்சு என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அதே மாதிரிதான் எலெக்ஷன்லையும் இப்போ அந்த ரெண்டு கண்டஸ்டன்ட்டு, அந்த ரெண்டு க அந்த பார்ட்டி சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எனக்கு சந்தேகமா இருக்கு, ரெண்டு இல்லை பத்து பேர் போட்டி போட்டாலும் பத்து பேர்ல ஒருத்தருக்கு வந்து இந்த ஓட்டிங் கவுண்டிங்ல எனக்கு கொஞ்சம் இதுவா இருக்கு, நான் மறுபடியும் ரீகவுண்டிங் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா அதை பண்ணி கொடுக்குற வேலையத்தான் அந்த தேர்தல் அதிகாரி செய்யணும். ஆனா இந்த தேர்தல் அதிகாரி என்ன பண்ணிட்டாப்புல, ஏதோ ஞான திருஷ்டியில ஏதாச்சும் பார்த்தாப்புலையான்னு தெரியல, இல்ல போட்டது எதுவும் தெரிஞ்சிச்சான்னு தெரியல, நான் மறுபடியும் பார்க்கணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்ட்டு மறுபடியும் அவராகவே அதை கவுண்டிங் எடுத்து பார்க்குறப்ப ஜெயிச்சவரை தோத்தவராகவும் தோத்தவரை ஜெயிச்சவராகவும் அவரை அறிவிச்சிட்டார். எப்ப அந்த ஐம்பத்தோரு வாக்கு வித்தியாசத்துல நீ ஜெயிச்சேன்னு சொன்னலப்பா, அது இல்லை, இவர் தான் ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லி அதை அனௌன்ஸ் பண்ணிட்டார். இதை எதிர்த்து அந்த மோஹித் குமார்ன்றவர் வந்து கேஸு போட்டிருக்காரு, கீழேந்து போட்டிருக்காரு. கீழே நீதிமன்றம், அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றம், அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. இந்த கேஸ் அவனுக்குள்ள வந்துருச்சு. ஐயா சூரியகாந்த் தான் அந்த பெஞ்சுக்கு வந்து தலைமை வைக்கிறாப்புல. இவர் யாரு? எஸ்ஐஆருக்கு உள்ள பூந்து இப்போ லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கிட்டு இருக்காங்கல்ல, அதே நீதிபதி. இப்போ அங்கே எலெக்ஷன் கமிஷனோட இந்த பிரச்சனை அங்கே போயிருக்கு.
அதில் ஆரம்பத்தில் கேஸு போட்டதுனால அந்த கேஸோட இது என்ன அப்படின்னா, அந்த ஓட்டிங் மிஷின்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இருக்கிறத இருக்கிறபடியே சீல் வச்சு அப்படியே சேஃப்டியாக வச்சுருக்கணும். அந்த கேஸு முடிகிற வரைக்கும் அதை அப்படியே வச்சுருக்கணும். அதை அப்பயே எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க, சீல் வச்சு எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க, சேஃப்டியாக அந்த ஓட்டிங் மிஷின் இருக்கு. இதை பார்த்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எப்போ ரீகவுண்டிங் தானே, அதுக்கு ஏன் இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருக்கீங்க, ரீகவுண்டிங் பண்ணியிருக்கலாம்ல. ஆக்சுவலி முதல்ல நீ ஏன் அறிவிச்ச, இவர் தான் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்ட, அப்படி ஜெயிச்சப்ப அந்த ஐம்பத்தோரு வாக்குகள் எப்படி கரெக்டாக மிஸ் ஆச்சு? அந்த ஐம்பத்தோரு வாக்கு எவ்வளோ பெரிய விஷயம். பஞ்சாயத்து போல ஐம்பத்தோரு வாக்குகள்லாம் பெருசு சார். ஏன்னா ஒன்று ரெண்டுல எல்லாம் போவோம், எம்எல்ஏ எலெக்ஷனே இப்போல்லாம் ஒன்று ரெண்டுல போயிருக்கு. இப்போ பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் ஐம்பத்தொன்னு எப்படி அது மாயமாக போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் பூத்தை வந்து எடுத்து அதை ரீகவுண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது ரீகவுண்ட் பண்ணுறப்ப வீடியோவையும் எடுக்க சொல்லியிருக்காங்க. பொதுவாக ரீகவுண்ட் பண்ண அந்த கவுண்டிங் பண்ணுறது யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் யாராச்சும் வருவாங்க, டீச்சர்ஸு, கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ், வேறு எங்கேயாச்சும் எலக்டோரல் போர்ட்லேருந்து யாரெல்லாம் வந்து அஃபிஷியலாக இதுக்காக வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்க, இவங்கெல்லாம் வருவாங்க. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கோர்ட்டோட ரிஜிஸ்ட்ரார், ஒவ்வொரு டெபுட்டி ரிஜிஸ்ட்ரார் கூட கிடையாது, ரிஜிஸ்ட்ரார், அவரை கூப்பிட்டு வச்சு நீங்கள் தான் இதை செய்யணும், செய்யறப்ப வீடியோவை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி வீடியோ எடுக்க சொல்லியிருக்காங்க. வீடியோ எடுத்து பார்த்தா யாரை தோத்துட்டாருன்னு சொல்லி மறுபடியும் கவுண்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணாங்களோ அவர் ஜெயிச்சிருக்கு. இதில் ஒன்றும் பெரிய டெக்னிக்கல் கோடிங்கெல்லாம் அடித்து நம்ம வந்து பல நாட்கள் ஆய்வு பண்ணி மண்டையை பிச்சுக்கிட்டு புதுசாக ஒரு கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிக்க போகிறது இல்லை. இவிஎம்ல இவிஎம் தட்டுனா வந்துடும், கால்குலேட்டர் மாதிரி தான் அதுவும். பிரிண்ட் அவுட் எடுக்கிறோம் இல்லையா, ஜெராக்ஸ் போட்டு, அந்த மாதிரி ஒரு பட்டனை தட்டி விட்டா இருக்கிறதெல்லாம் அப்படியே வந்துடும். பார்த்து எழுதி சொல்லணும், அவ்வளவுதான். இது தெரியாம கண்ணு, அதாவது ஏதாச்சும் வந்து டிஜிட்டல் மிஸ்டேக்கு, மெக்கானிசம் மிஸ்டேக்கு, அப்புறம் ஹியூமன் எரர் கூட வர்றதுக்கு இதில் வாய்ப்பே கிடையாது சார். ஏன்னா உங்களோட அதிகபட்ச எஃபோர்ட்டை என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து வெளியில சொல்றது அவ்வளவுதான் எஃபோர்ட்டு. இதை வந்து ஒரு தேர்தல் அதிகாரி மறுபடியும் மாற்றி சொல்லியிருக்கார். இதுல ஒரு பியூட்டி பாயிண்ட் என்னன்னா, இந்த கேஸு போறப்ப ஒவ்வொரு நீதிமன்றமா போயிட்டு வருது இல்லையா, அந்த ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் போயிட்டு வர்றப்ப ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் ஒவ்வொரு மாதிரி, அதாவது இதை எப்படி இவர் வந்து, ஆனால் எல்லாத்துலையும் ஒரே இடத்துல வந்து ஒரே மாதிரி சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் அதிகாரிக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, அன்லஸ் அன்டில் எவனோ எனக்கு இதுல சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்ற வரைக்கும் எலெக்ஷன் அதிகாரி அந்த ரீகவுண்டிங்க்கே முதல்ல போகக்கூடாது. ஆனால் எல்லாரும் என்ன சொன்னாலும் சரிப்பா அதான் முடிஞ்சு போச்சு, எலெக்ஷன் அவர் அதிகாரி அறிவிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே என்ன ஆட்சேபனை விட்டுட்டு போங்க. அதே நேரத்தில் எப்படி விட முடியும்? இந்த மாதிரி கோர்ட்டுக்குள்ளேயே வந்து மாறி மாறி இருந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, எல்லாத்தையும் எடுத்து ரீகவுண்ட் பண்ணு, என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருப்போமே அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து ரீகவுண்ட் பண்ணா அந்த எலெக்ஷன் அதிகாரி பக்காவாக மேனிப்புலேட் பண்ணி ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. அது அப்படியே இருந்திருக்காங்க எனக்குள்ள. இப்போ அந்த என்டையர் எலெக்ஷன் கமிஷனை, அதாவது இது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் பாயன். அதாவது இது வரைக்கும் பாஜக என்னென்ன மாதிரியான ஃப்ராடெல்லாம் பண்ணியிருக்கு எலெக்ஷன் கமிஷனை வச்சு நாம பார்த்துருக்கோம். அந்த எலெக்ஷன் கமிஷனில் இல்லாத ஆட்களை சேர்த்து விடுறது, ஏன் கள்ள ஓட்டு போடுறது, ஓட்டு போடாதவன் ஓட்டை போடுறது, ஒருத்தனை மாற்றி மாற்றி போடுறது, இவிஎம் போர்டை தூக்கிட்டு போயிட்டு போடுறது, அவனுக்குள்ளே வீடியோ கேம் மாதிரி அமுக்கி அமுக்கி விளையா, இது எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். ஆனால் ஃபைனல் ரிசல்ட் வந்த ரிசல்ட், இது ஏற்கனவே சண்டிகரில் நடந்தது அந்த மேயர் எலெக்ஷனுக்கு. அங்கே ஒரு பெரிய அதிகாரி பண்ணார். அவராவது என்ன பண்ணாப்புல நியாயமா இருக்கணுன்றதுக்காக இருந்ததை அவங்களுக்கு சாதகமாக மாற்றி மாற்றி பண்ணார். அது பரவாயில்ல. ஆனால் இங்கே எல்லாம் முடிஞ்சு ரிசல்ட்ஸ் ஆர் தேர், அவனுக்குள்ள ஃபைனல் ரிசல்ட்டும் வந்துருச்சு. வந்த ரிசல்ட்டை மக்கள்கிட்ட மாற்றி சொல்லி உண்மையை மறைச்சு அந்த எலெக்ஷனோட உண்மையான ரிசல்ட்டை அடிச்சு கொன்னு இன்னொரு ரிசல்ட், இம்போஸ்டர் அதுக்கு பேர். அதாவது ஒருத்தருக்கு பதிலாக இன்னொருத்தர் கொண்டாந்து இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கிறது. அந்த இம்போஸ்டரை கொண்டாந்து வச்சுட்டாங்க. ரெண்டு வருஷமா, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா, பதினேழு மாசம் நினைக்கிறேன், ஆல்மோஸ்ட் ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஒரு மனுஷன் போராடி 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 கடைசியில கோர்ட்டுக்கு போய் நியாயமா அவர் ஜெயிச்சதை அவர் தான் ஜெயிச்சாருன்னு சொல்றதுக்கு ஒன்றரை வருஷம் ஆயிரும். அந்த கோர்ட்டு சொல்லியிருக்கு, இன்னையிலேருந்து இவர் டியூட்டியில ஜாயின் பண்றாரு, இவர் தான் டியூட்டியில ஜாயின் பண்ணது ஓகே. அதை மாத்தி சொன்ன அந்த தேர்தல் அதிகாரி, அதுக்கு மேலே இருக்கிற அவங்களோட அதிகாரி, ஒரு சாதாரண பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன்லயே இவ்வளவு பிரச்சனைகள் இருந்திருக்குன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல என்னென்ன நடந்திருக்கு யோசிச்சு பாருங்களேன். இது கண்டிப்பா அந்த லோக்கல்ல இருக்க அதிகாரிக்கும் அந்த ஜெயிச்சதா சொல்லி அனௌன்ஸ் பண்ணி ஃபேவரிசம் பண்ணாப்புல இல்ல, அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு இடையில ஏதாச்சும் ஒரு டீலிங் ஓடி இருக்கும். சாதாரணமா இவர் அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவருக்கு ஆர்டர் போட முடியாது இந்த கண்டஸ்டன்ட். ஆனா ஆளை கரெக்ட் பண்ணலாம். இப்ப இவங்களுக்கே இவ்வளவு பவர், நெளிவு சுழிவு, ஆளை எப்படி தூக்கணும் எப்படி எல்லாம் தெரியுதுன்னா மேல அவங்க உட்கார்ந்துருக்கவங்க என்னென்ன ஃப்ராடு வேலை பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு இன்டெப்தா இறங்கி என்னென்ன செய்யணுமோ செஞ்சிருப்பாங்க, யோசிச்சு பாருங்களேன். இப்ப இது எல்லாத்தையும் பார்க்குறப்ப நீதிமன்றங்களும் இதுக்கு வந்து சில நேரங்கள் அதையும் அறியாம போயிருக்கு, முழுசா எதையும் விசாரிக்கல. ஏன்னா இவங்க கொடுக்குற ஆவணங்கள், இவங்க கொடுக்குற சாட்சியங்கள், இவங்க கொடுக்குற டேட்டாஸ், இது எல்லாமே அவங்க சைட்லேருந்து அவங்களுக்கு சாதகமாக வர ஒன் சைட் டேட்டாவாகவே இருக்கு. இவங்களாலே இவ்வளவு பண்ண முடியும்னா இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கண்ட்ரோல் பண்ற அவங்களால என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்களேன். ஸோ இதுதான் இப்போ இது மேபி எலாபரேட் ஆகி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகி என்டையராக இவங்க election commission என்னென்ன செஞ்சாங்க அப்படின்றதையெல்லாம் எடுத்து அக்குவேர் ஆணிவேராக பிரித்து பார்த்தா ஒருவேளை கூடிய சீக்கிரம் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நடக்கும் நடக்கும். அதாவது நடக்கலை அப்படின்னாலும் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியணும், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. நன்றி.